இஸ்மவேல் உமக்கு முன்பாய் பிழைப்பானாக. ஆபிரகாம் நீ ஈசாக்குக்காக எல்லாம் ஜெபம் பண்ணியிருக்கணும். உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் 24 வருடம் இந்த வாக்குத்தத்தத்தை அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். 24 இயர்ஸா. ஆனால் அவன் இருதயம் என்ன பார்க்குது அப்படின்னா வார்த்தையை பார்க்கல, தன்னை பார்க்குது. ஆமென். 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமா? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளா? அப்போ இருதயம் வந்து சூழ்நிலையை தான் சொல்லிட்டே இருக்கு, சரீர நிலைமையை தான் சொல்லிட்டே இருக்கு, பிரச்சனையை தான் சொல்லிட்டே இருக்கு. சோ இருதயம் இவைகளை சொல்லிக் கொண்டிருக்குமானால் நம்முடைய ஜெபமும் அப்படிதான் இருக்குமே தவிர கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியான ஜெபமாய் நம்மிலிருந்து புறப்படாது. நம்முடைய ஜெபம் அது அவருக்கு உகந்ததா இருக்கணும், அது அவருக்கு பிரியமா இருக்கணும். ஆமென். யாபேஸ் வேண்டிக் கொண்டான், கர்த்தர் அதை அவனுக்கு அருளினார். ஆபிரகாம் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினா பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும். ஆபிரகாம் உனக்கு நான் வாக்குத்தத்தம் வச்சு உன் இருதயம் உன் சூழ்நிலையை பேசிட்டே இருக்குது. உன் இருதயம், அதனாலதான் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள் இருக்கு பைபிள்ல. கர்த்தரை என்றென்றை கர்த்தரை எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள், உங்கள் இருதயத்தை அவருடைய சமூகத்துல ஊற்றிரு. இல்லைன்னா அது சொல்லிட்டே இருக்கும். ஏ உன் சரீரத்தை பார், உன் பிரச்சனையை பார், உன் குடும்பத்தை பார், உன் மனைவியை பார், உன் புருஷனை பார். நம்ம முகங்குப்புற விழுந்து ஜெபிக்க போனாலும் அதுதான் சொல்லிட்டே இருப்போம். கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்முடைய ஜெபம் இருக்காது. அப்ப நம்முடைய இருதயம் எதை தான் சொல்லணும் அப்படின்னா, கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார், தெளிவா பேசிட்டே வரார். நம்முடைய வாழ்க்கை திரும்பி பேசிட்டு நம்முடைய இருதயம். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், நம்முடைய வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன், அது வெளியே போக விடக்கூடாது. வார்த்தை மறக்கவே கூடாது, நமக்கு மறக்கவே கூடாது, சொல்லிட்டே இருக்கணும். வார்த்தை அப்படி இருதயத்தில் பதிஞ்சிடணும். ஒவ்வொருத்தர், சிலருக்கு கேட்ட உடனே பதிஞ்சிரும், சிலருக்கு கேட்க கேட்க பதியும், சிலருக்கு எழுதுனாதான் பதியும், சிலருக்கு மனப்பாடம் பண்ணாதான் பதியும். எப்படியோ இருதயத்துல வசனம் பதிஞ்சிடணும். இருதயம் வசனத்தை சொல்லணும். இருதயம் வசனத்தை சொல்லுமானால் நம்முடைய ஜெபம் உகந்ததாய் மாறும். இல்லைன்னா வேற ஏதோ கேட்டுட்டு இருப்போம், வேற கேட்டுட்டு இருப்போம். கேட்க கூடியதை கேட்காம இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கிறோம். ஆனா என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? நாம நம்முடைய இருதயம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறது அதுதான். இவ்வளவு பேசுறார் தெளிவா. இதுக்கு முன்னாடி ஆண்டவர் பேசினார், ஆனா இவ்வளவு டீட்டெயிலா பேசல. எல்லாம் சொல்லி சொல்லி வந்தவொடனே ஆண்டவரே அவர் சொன்ன வார்த்தையை எடுத்து எடுத்து சொல்லலாம். ஆண்டவரே நீ சொன்னபடி எனக்கு, நீ சொன்னபடி. ஆனா அவன் இருதயம் இவ்வளவு வார்த்தையை கேட்ட பிறகும் தன் சூழ்நிலையும் தன் சரீர நிலைமையும் தன் மனைவி நிலைமையும் இதை தான் சொல்லிட்டே இருக்குது. சரி, பிரேயர் டைம்ல என்ன ஜெபம் பண்றார்? இஸ்மவேல் உமக்கு முன்பாய் பிழைப்பானாக. ஆண்டவர், ஹே, நீ பண்ண ஜெபத்தின்படி நான் தருவேனானால் நான் உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையில நிறைவேறாது.
நீ பண்ணின ஜெபத்தின்படி நான் உனக்கு செய்வேனானால் நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எப்படி ஆபிரகாம் உனக்கு நடக்கும்? நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நடக்கணும்னா நீ பண்ணின ஜெபத்தின்படி நான் செய்யக்கூடாது. நான் சொல்றது எத்தனை பேருக்கு விளங்குது? நீ இஸ்மவேல் அது வேற, ஆனா நீ இஸ்மவேலை எங்க கொண்டு வர தெரியுமா? அடுத்த சந்ததியா கொண்டு வர. நான் சொன்ன வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் பலிக்க வேண்டுமானால், நடக்க வேண்டுமானால், நீ கேட்டபடி நான் உனக்கு செய்யக்கூடாது. சில ஜெபத்துக்கு தேவன் பதில் தரவில்லை என்பதற்காக சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களோடு கர்த்தர் இந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய இருதயம் எது சொல்லுதோ அதை தான் நம்ம ஆபிரகாமே அப்படி ஜெபம் பண்ணார்னா நாம எல்லாம் இப்படி ஜெபம் பண்ணுங்க எல்லாம் சொல்லலாங்க. ஆனா இருதயம் என்ன சொல்லி கொண்டிருக்குதோ, ஆமென். அதனாலதான் வசனம். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ அது வசனத்தை சொல்லிட்டே இரு, உன் கையில வசனத்தை கட்டு, உன் ஞாபகக்குறியா உன் கண்களின் நடுவே வச்சுக்கோ, உன் வீட்டு நிலைக்கால்கள் மேல எழுது, உன் பிள்ளைகிட்ட படுக்கும் போது அதை தான் பேசு, எழும்பும் போது அதை தான் பேசு, நடக்கும் போதும். ஏன்னா உன் இருதயம் வசனத்தை சொல்லிட்டு இருக்கட்டும். அப்படி சொல்லிட்டு இருந்தா நம்ம ஜெபிக்க உட்கார்ந்தாலே நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் அவருக்கு உகந்த தூபமாய் மாறும், தூபமாய் மாறும். ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி என்கிட்ட சொன்னாங்க, அவங்க பையன் அப்படி வழி மாறி போறான். அப்போ பாஸ்டர் அவன் காலை ஆண்டவர் முறிக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா இருதயம் சொல்லுது, இவனை வேற எந்த வகையிலும் திருத்த முடியாது, இவன் எங்கேயாவது முறிஞ்சு கிடந்தாதான். அப்போ ஒரு தாயார், அப்போ தாயா இருந்தாலும் சரிதான், ஒரு இருதயம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்முடைய ஜெபமா மாறுது. ஸோ நம்முடைய இருதயம் என்ன பேசி கொண்டிருக்கிறது என்பதில் நம்ம கவனமா இருக்கணும். இது அந்த அது இருதயம் என்ன சொல்றது, அதுதாங்க நம்ம எண்ணங்கள். நம்முடைய இருதயம் பேசுது, இருதயத்தில் சொல்லிக்கொண்டு இருதயம் சொல்றதுதான் இந்த எண்ணங்களாய் வந்து நிக்குது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? அதனாலதான் ஜெப நேரத்துல சரியா நம்மளால ஜெபிக்க முடியாத காரணம் என்ன தெரியுமா? இருதயம் வேற ஏதோ பேசிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஜெபம் ஓடணும்னா அந்த எழுதி வைத்து, இந்த ஸ்தோத்திர பலி எழுதி வச்சு படிப்போம் தெரியுமா? எழுதி வைத்த ஜெபங்கள் தான் ஓடும்.
ஏன் இது ஏன் இருதயம் பேசிட்டு இருக்கு? இல்ல தாவீது, அதனாலதான் தாவீதுடைய ஜெபம் வசனத்தை வைத்து பண்ற ஜெபம். அதனாலதான் நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தரும், அதுதான் என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது, நம்முடைய இருதயம் என்ன சொல்லிட்டு இருக்கோ அதுதான் நம்முடைய ஜெபம். அதனால இருதயத்துல அவர் நம்மோடு சொன்னது இருக்கட்டும். அவர் சொன்னதை நம்முடைய இருதயம் சொல்லுமானால் நாம சொல்ற ஜெபம் அவருக்கு உகந்ததா இருக்கும். ஹல்லேலூயா. மூன்றாவதாக ஆபிரகாம் ஜெபத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய அடுத்த முக்கியமான காரியம் ஆதியாகமம் 18வது அதிகாரம் 18 முதல் 21 வரை உள்ள வசனங்கள். அதுல 18, 20, 21 வாசிங்க.
நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாயிருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாயிருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார்.
இப்ப கர்த்தர் அதை ஆபிரகாமுக்கு சொல்றார். சோதோம் பட்டணத்தை அவர் அழிக்க போற காரியம் முன்னமே சொல்லுகிறார். எதற்காக? 22வது வசனம்.
அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடமிட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான்.
ஜெபிக்கிறதுக்காக சில காரியங்களை ஆண்டவர் உணர்த்துவார். பிள்ளைகளை குறித்து, புருஷனை குறித்து, மனைவியை குறித்து, குடும்பத்தை குறித்து, சபையை குறித்து, தேசத்தை குறித்து ஆண்டவர் நம்மேல் இருக்கிற அன்பு, நான் செய்ய போகிறதை மறைப்பேனோ, அந்த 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 பழக்கத்தின் அடிப்படையில ஆண்டவர் முன்னமே உணர்த்துவார். எதுக்காக தெரியுமா? உனக்கு இப்படிதான் நடக்கும்னு சொல்றதுக்கு இல்ல, அப்படி நடக்க கூடாது இருக்க ஆபிரகாம் நீ என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஜெபிக்கிறதுக்காக ஆண்டவர் அப்படி உணர்த்துறதும் நம்ம வந்து உடனே போஸ்டர் அடிச்சு நாங்க யார் தெரியுமா எல்லாமே முன்னமே நட்பின் அடிப்படையில் உணர்த்துறார், பாசத்தின் அடிப்படையில் உணர்த்துறார். ஆமே. புருஷனை குறித்து சில காரியத்தை ஆண்டவர் காண்பிப்பார். இங்க பாருப்பா சரியில்லை, உடனே ஐயோ என் புருஷன் சரியில்லை, அப்படி இல்லை அப்படின்னு ஆண்டவர் காட்டியிருக்கவே மாட்டார். அது ஏன்னா ஆண்டவர் நம்ம கிட்ட காட்டுறதே எதுக்கு அப்படின்னா, இது வேற யாருக்கும் தெரியக்கூடாது, நீ ஜெபம் பண்ணி திறந்து. ஆனா நம்ம அதை ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல ஃபோன் பண்ணி எல்லார்ட்டையும் காட்டிடுவோம். ஆண்டவர் இதுக்கு நானே எல்லார்ட்டையும் பிள்ளையை குறித்து ஆண்டவர் ஒரு காரியத்தை காண்பித்திருப்பார், மனைவியை குறித்து ஒரு காரியத்தை காண்பித்திருப்பார். எதுக்கு ஆபிரகாம் உடனே போய் பக்கத்து வீட்டுல போய் நின்றான்? அப்படியா இருக்கு? ஆபிரகாம் உடனே போய் கர்த்தருக்கு முன்பாக நின்றான். ஆபிரகாம் உடனே என்ன சொல்லியிருக்கலாம்? ஆண்டவரே அவனுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், ஏன்னா ஒழுங்கா என் கூட இருந்திருந்தான். ஏன்னா ஒரு அழியது ஆண்டவருக்கு பிரியம் இல்லைங்க. தேவன் ஒருத்தங்களுக்கு வரப்போகிற ஆபத்தை நமக்கு முன்னமே காட்டுறாருனாலே அந்த ஆத்மாவை அவர் விரும்புறாருன்னு அர்த்தம்.
காட்டிட்டாரா ஜெபம் பண்ணிடணும், ஜெபம் பண்ணிடணும். எத்தனை பேர் ஆண்டவர் காண்பித்து தருவார் தெரியுமா? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ஒருத்தங்களை ஆமென் ஆண்டவர் காட்டி தராங்க. நான் தூக்கத்துல கத்துறேன், அவங்க இறந்துட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அலர்ட்டாகி பார்க்குறேன், இல்லை இது அப்போ ஏதோ காட்டி தராங்க. அப்போ அந்த மரண தூதன் வந்து வாசல்ல வந்து நிற்கிது. உடனே நைட்டு 2 மணிக்கு எழும்பி இருந்து ஆண்டவர் ஜெபம் பண்ண வச்சார். ஜெபம் பண்ணிட்டு கிருபையினால இன்னைக்கும் அவங்க இருக்கிறாங்க. யாருன்னு கேட்காதீங்க, அப்படி யாரை கேட்க வந்தால் நீங்கள் தான் சொல்லிடுறேன். நமக்கு ஒரு வியாதி உண்டு. நம்ம ஒரு புரியறதுக்காக ஒரு காரியத்தை சொல்லும்போது உடனே அது யாரா இருக்கும், அது நீங்க தான். ஆமென். அப்போ தேவன் வந்து உணர்த்துறது எதுக்குன்னா அடுத்த நாள் உடனே அவங்கள கூப்பிட்டு இதை பாருங்க இப்படி எனக்கு அதுக்கு இல்லை. அப்படி நம்ம காட்ட ஆரம்பிச்சிட்டோம்னால அதுக்கப்புறம் ஒண்ணுமே உன்கிட்ட ஜெபம் பண்றதுக்கு தந்தா நீ அதை வச்சு பேரு சம்பாதிக்கிறியா? எதுக்கு தாரார்? ஆபிரகாம் போய் நிக்கணும். ஆண்டவரே ஆண்டவரே, ஆண்டவர் காட்டுவாருங்க, உணர்த்துவாருங்க. இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். இயேசுவோடு இருக்கிறவங்க கடல்ல போறாங்க இல்ல, அவர்கள் வருத்தப்படுகிறதை அவர் கண்டாராம். அப்ப காட்டி கொடுக்கிறார்ல ஆண்டவர், காட்டி கொடுக்கிறார்ல. ஒரு காரியம் ஒருத்தங்களுக்கு நடக்கிறது மாதிரி நடக்கிறதுக்கு முன்னமே நமக்கு காட்டுறாருன்னா அந்த உத்தரவாதத்தை நாம எடுக்கணும். அப்படி ஒரு காரியம் நடந்துச்சுன்னா ஆண்டவர் உனக்கு நான் சொன்னேன்ல, அப்படிதான் அங்க இருக்கு. எசேக்கியேல் இந்த வசனத்தை எடுத்த வாசிங்க. எச்சரித்தும் நீ எச்சரிக்காம போன அந்த இரத்த பழி உன்மேல வரும்னு இருக்குவே. ரைட் சைடில் இருக்கும். எடுத்தவங்க வாசிங்க. எடுத்துட்டீங்களா? எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம். எல்லாரும் என் கூட தேடிட்டு தான் இருப்பீங்கன்னு தெரியும். யாரா எடுத்தீங்களா? ஒரு துன்மார்க்கனை எசேக்கியேல் 3 சூப்பர். 17வது அதிகாரம் 3வது அதிகாரம் 17ல நீ வாயினால் வார்த்தை கேட்டு எச்சரிப்பாயாக. ஆமென். எச்சரித்தால், நீங்க கீழே படிச்சீங்கன்னா தெரியும், எச்சரித்தால் அவன் பாவம் செஞ்சானா அந்த இரத்த பழிய உன்கிட்ட கேட்பேன். அப்படி எச்சரிக்காம போயிட்டேன்னா அந்த இரத்த பழிய, எச்சரித்தும் பாவம் செய்தா அந்த இரத்த பழி அவன்கிட்ட தான் இருக்கும். நீ எச்சரிக்காம போயிட்டேன்னா அது உன்கிட்ட இருக்கு. இதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் இருக்கும். இதே போல பேசியிருப்பா, நீங்க கண்டுபிடிங்க வீட்டில் போய். கர்த்தர் நல்லவர். அப்போ தேவன் உணர்த்துறது எதுக்குன்னா, அதை நம்ம அப்படி அசதியா விடுவதற்கு அல்ல. ஆண்டவர் காட்டுவார், சிலரை குறித்து முன்னமே காட்டுவார். அப்போ ஒரு கட்டு இருக்கு, ஒரு நெருக்கம் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்காக அந்த உத்தரவாதத்தை நாம் எடுப்பதற்காக தான் நம்ம கிட்ட காட்டுறார். இவன் எடுப்பான், அதை நம்புறார். ஆபிரகாம் நம்புறார். நம்புனதுனாலதான் வீட்டை விசிட் பண்ணார். இல்லைன்னா ஆபிரகாம் கொடுக்கிற ரொட்டியை சாப்பிடுறதுக்கு வரல அவர். ஆபிரகாம் கொடுக்கிற ரொட்டியையும் ஆபிரகாம் அடித்து கொடுக்கிற கன்று குட்டியும் சாப்பிடுறதுக்கு வரல. ஆபிரகாம் இந்த உத்தரவாதத்தை எடுக்கணுங்கிறதுக்காக. சில நேரத்தில் நாம் ஆபிரகாம் லோத்துக்காக உத்தரவாதம் எடுக்கிறது லோத்துக்கு தெரியாது. லோத்துக்கு தெரியாததுனால ஆபிரகாம் எடுக்க மாட்டேன்னு சொல்லல. ஏன்னா இது கொடுத்தது கர்த்தர். நீங்க உங்க குடும்பத்துக்காக அழுறது உங்க குடும்பத்துக்கு தெரியாது. தெரியாததுனால அவங்க கேட்பாங்க, நீ இந்த குடும்பத்துக்கு என்ன செஞ்சேன்னு கேட்பாங்க. அதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை உத்தரவாதம் எடுக்க வைத்திருக்கிறார். நீ இந்த குடும்பத்துக்கு என்ன செஞ்ச? நான் தானே சம்பாதிச்சேன், நான் தானே உழைக்கிறேன், நீ என்ன செஞ்ச? எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு தானே இருக்க சொல்லுவாங்க. சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் உங்கள்கிட்ட தானே பேசுறார், உங்ககிட்ட தானே உணர்த்துறார். அந்த உத்தரவாதத்தை நீங்க எடுக்கணுங்கிறதுக்காக. அதான் நின்று கொண்டிருந்தான், நின்று கொண்டிருந்தான். யார் தன் குடும்பத்துக்கு அழுறாங்களோ அவங்கள வச்சுதாங்க அந்த குடும்பம் ஓடுது. யோசுவா களத்துல இறங்கி வேலை செய்யலாம், ஆனா மலையில மோசே கையை உயர்த்தி நிக்கிறான். மோசேயின் கை என்னைக்கு தாறுதோ யோசுவா உன் கதை அன்னையோட முடிஞ்சது. மோசேயின் கை தாழ்ந்ததும் அமலேக்கின் கை உயர்ந்தது. ஜெபிக்கிறவங்க, தேவ சமூகத்திலிருந்து அழுறவங்க ஒரு குடும்பத்திலிருந்து அற்று போனால் அந்த குடும்ப தள்ளாடும், அந்த கூடாரம் விழுந்துரும். எனவே அடுத்த ஸ்தானத்துல அப்படிப்பட்ட ஒரு நபர் நிக்கிறது வரைக்கும் வீட்டில் அழுது ஜெபிக்கிறவங்க வாழ்வது அவசியம். உங்க குடும்பத்துல ஒருத்தங்க அழுது ஜெபிக்கிறாங்கன்னா அவங்க வாழணும். அடுத்த ஸ்தானத்தில் அடுத்த தலைமுறை வந்து நிக்கிறது வரைக்கும் அவங்க நிற்பது அவசியம். இல்லைன்னா தாவீதின் கூடாரமா இருந்தாலும் அது விழுந்து போயிரும். ஆண்டவர் சிலரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால குடும்பத்துக்காய் அழுகிற அன்பு சகோதர, அன்பு சகோதரி, உன்னுடைய உத்தரவாதம், உங்களுடைய உத்தரவாதத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்க கூட இருக்கிறவங்க புரியணும்னு அவசியம் கிடையாது, சொன்னாலும் புரியாது.
ஆமென். உத்தரவாதம் எடுக்கிறான், முன்னாடி நின்றுட்டு இருக்கிறான். லோத்துக்கு ஏதாவது மெசேஜ் போட்டார், இங்க பாரு நான் உனக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், நீ இப்படி பண்ணல, நான் அப்படி. நோ, அந்த உத்தரவாதத்தை அவனாக எடுக்கல, கர்த்தர் கொடுத்தார். சிலதை காட்டி தருவார், உணர்த்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நேரம் போகிறதுனால நான் சொல்லி முடிக்கிறேன். ஆம், நாம் ஜெபிக்க உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஆமோஸின் புஸ்தகம் அதனுடைய 7வது அதிகாரத்தின் 4வது வசனத்தில் ஆண்டவர் ஆமோஸ்ட சொல்றார், அக்கினியினால இதை நான் நியாயம் விசாரிப்பேன்னு சொல்றார்.
கர்த்தராகிய ஆண்டவரே,
சொல்லும்போது ஆமோஸ் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். கர்த்தர் உணர்த்துகிறார், அக்கினியினால இதை நியாயம் விசாரிப்பேன். 5வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது நான் கர்த்தராகிய ஆண்டவரே நிறுத்துமே,
ஆண்டவர் போதப்பா, யாக்கோபு திரும்ப யாரால் எழுந்திருப்பான், அவன் சிரித்து போனானே என்று சொல்லும் போது 6வது வசனத்துல கர்த்தர் அதற்கு மனஸ்தாபப்பட்டு அப்படிதான் செய்வேன்னு சொல்றார்.
எழுந்திருப்பான் போனான் என்றேன். கர்த்தர் அதற்கு மனஸ்தாபப்பட்டு அப்படி ஆவதில்லை என்றார்.
ஆனா ஒருத்தன் ஜெபம் பண்ணதும் அப்படி ஆவதில்லைன்னு சொல்றார். பாத்தீங்களா? அவன் எதுக்கு உணர்த்துறாரு? எதுக்கு உணர்த்துறாரு? இப்படி அவனுக்கு நடக்கக்கூடாதுப்பா, இப்படி சம்பவிக்க கூடாதுப்பா, இப்படி உன் குடும்பத்துல நடந்துடக்கூடாது, இப்படி உன் பிள்ளைகளுக்கு நடந்துடக்கூடாது. அதனால கர்த்தர் உணர்த்தி ஜெபிக்க வைக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு சத்தியத்தை கூட நான் இதுல சொல்ல விரும்புகிறேன். உங்ககிட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் உணர்த்தி உங்களை ஜெபிக்க வைக்கிறார்னா உங்க ஜெபத்தை அவர் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கிறான்னு அர்த்தம். ஆமென். நான் இந்த வேர்டை ரிப்பீட் பண்றேன். உங்ககிட்ட ஒரு காரியத்தை தேவன் உணர்த்தி, சொப்பனத்தின் மூலமோ தரிசனத்தின் மூலமோ அல்லது யார் மூலமோ உங்ககிட்ட ஒரு காரியத்தை தேவன் உணர்த்தி உங்களை ஜெபிக்க வைக்கிறார்னா உங்க ஜெபத்தை அவர் கேட்கிறதற்கு ரெடியா இருக்கிறார். அதன் அர்த்தம் தான் மூவராய் ஆபிரகாமை சந்திக்க வருகிறார்கள். உடன் வந்த 2 பேர் சோதோமை நோக்கி போகிறார்கள். கர்த்தர் அங்கே நிற்கிறார். ஏன்? ஆபிரகாம் பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கர்த்தர் போகல. ஆபிரகாமே நீ நிக்கணும், நீ நில்லு ஆபிரகாமே, எனக்கு அவசரம் இல்லை, நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன். ஜெபிக்கணும். கர்த்தர் உணர்த்துவாருங்க கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் ஜெபத்துல. ஆமென். அதனாலதான் நேற்று ஜெபத்தை குறித்து சொல்லும்போது சொன்னேன் அல்லவா, நீங்க உங்க தேவையெல்லாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எப்படி இருக்கணும்? அமைதியா இருங்க. உணர்த்துவார். எதனால சில காரியங்கள் நடக்கல, ஏன் தடையா இருக்கிறது, ஏன் வாய்க்கப்படலை, உணர்த்துவார். உணர்த்தும் போது அதை வச்சு ஆண்டவர் சமத்துல ஜெபம் பண்ணணும். நம்மில் குறை இருக்குனால் அகற்ற வேண்டியது அகற்றணும். ஆமே. கர்த்தர் உணர்த்துவார். இந்த ஆகஸ்ட் ஜெபத்துல கர்த்தர் உணர்த்துவாராக, உணர்த்துவாராக. ஆமே. அப்படி ஒரு காரியத்தை தேவன் உணர்த்துறாருனாலே, வர்றதுக்கு முன்னாடி உணர்த்துறாருனாலே நம்ம ஜெபிக்கிறத அவர் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கிறார்னு அர்த்தம்.
ஹல்லேலூயா. உங்ககிட்ட உணர்த்துற காரியத்தை நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் ஜெப சப்போர்ட் தேவைன்னு வரும்போது உங்களுக்கு பாஸ்டர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு நெருக்கமா இவங்க ஜெபம் பண்ணுவாங்க நம்பிக்கையுள்ள விசுவாசிகள்கிட்ட சொல்லுங்க. ஆமென். இந்த காரியத்துக்காக. ஆனா ஒரு உங்களுக்கு நிச்சயம் இருக்கணும், இவங்க இந்த விஷயத்த வெளியே, நான் திருப்பி சொல்றேன், முதல்ல நீங்க ஜெபம் பண்ணுங்க. இல்ல எனக்கு இந்த காரியத்துக்கு நான் ஜெபம் பண்ண உட்கார்ந்தாலும் என்னால முடியல, எனக்கு ஒரு பிரேயர் சப்போர்ட் தேவை அப்படின்னு இருந்தா சபை ஊழியருக்கு சொல்லுங்க, உங்க சபை ஊழியருக்கு சொல்லுங்க. இது ஆன்லைன்லயும் பாக்குறதுனால சொல்றேன். உங்க பாஸ்டர் சொல்லுங்க, எனக்கு இன்னும் பிரேயர் சப்போர்ட் தேவை. யாருக்கிட்ட சொல்லணும்? இவங்க கிட்ட சொன்னா இவங்க இந்த விஷயத்த அவங்க ஹஸ்பண்ட்ட கூட அவங்க ஒய்ஃப்ட்ட கூட சொல்ல மாட்டாங்க என்கிற நிச்சயம் இருக்கிறவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க. அதே போல உங்ககிட்ட ஒருத்தங்க தங்கள் பர்சனலை சொல்லி ஜெபிக்க கேட்டா, நான் இயேசு நாமத்தில் தாழ்மையா சொல்றேன், அதை உங்க ஹஸ்பண்ட்ட கூட அல்லது ஒய்ஃப்ட்ட கூட ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க நீங்க ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்பார்னு நம்பிதான் உங்ககிட்ட ஜெபிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை போய் தெரியுமா அவங்களுக்கு, நம்ம ஜெபம் பண்ணிடுவோம், ஆனா நம்ம வாய் இருக்கு தெரியுமா, இந்த நாக்குக்கு லைசன்ஸ் கிடையாது. ஆமா, ஆனா இப்படி பேசிடுவோம். இல்ல, தயவு செய்து அவங்க அவ்வளவு வலியில அவங்களால நிக்க முடியாம எனக்கு ஒரு ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணா நல்லா இருக்கும்னு அந்த அந்த தேவையினால் அவங்க கேட்டாங்க. அது உங்ககிட்ட ஜெபத்துக்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. ஹஸ்பண்ட்ட சொல்லாதீங்கன்னு சொல்றது தப்பா எடுத்துக்கூடாது. உங்க ஹஸ்பண்ட் உங்க கூட ஜெபிக்கிறவங்களா இருந்தா அவங்க கிட்ட சொல்லி சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். ஏன்னா சில விஷயம் நாம தாங்கிருவோம், நம்ம துணை வந்து தாங்கிட மாட்டோம். அவன் நமக்கு தெரியணும், இந்த விஷயத்தை இவங்க கேட்டுருவாங்க, இந்த விஷயத்தை இவங்க தாங்கிட மாட்டாங்க. அந்த நிலைமையும் அறிந்திருக்கணும், அறிந்திருக்கணும். அதுக்கு ஏற்றார் போல. ஆமாம், சில வீட்டில் மனைவி மட்டும் ஜெபம் பண்ணுவாங்க, புருஷன் ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அந்த காரியத்தை என்ன செய்ய முடியாது, அவங்க கிட்ட நம்ம காரியத்தை ஷேர் பண்ணணும். ஆனா இன்னொருத்தங்க ஜெபிக்க கேட்டிருப்பாங்க, இப்படி வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கு அப்படி நம்ம கிட்ட ஜெபம் பண்ண கேட்டிருப்பாங்க. நம்ம ரட்சிக்கப்படாத ஒரு கணவர் இருப்பா, அவர்கிட்ட போய் இங்க பாருங்க அந்த வீட்டில் இப்படி பிரச்சனை இருக்கான்னு சொன்னா, பத்தி அந்த சர்ச்சுக்கு போனாலே எப்படி வேற என்ன சொல்லுவாங்க அவங்க, வாமா ஜெபம் பண்ணு இப்படியே சொல்லுவாங்க. இல்லை. ஸோ நமக்கு தெரியும் அந்த ஜெப குறிப்பு அது ஜெபிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. ஆபிரகாம் பார்த்தீங்களா, ஜெபித்து கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருக்கிறான். அதனால கர்த்தர், நீங்க அந்த வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும், ஆபிரகாமுக்கு தேவன் இதை தெரிவிக்க காரணம் 19:16 வாசிங்க.
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே
கர்த்தர் லோத்தின் மேல் வைத்த, லோத்தின் மேல இரக்கம் வச்சதுனால இதுல இருந்து அவன் காக்கப்படணுங்கிறதுக்காக முன்னமே கர்த்தர் ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார். இந்த வசனங்களை நல்ல கவனிங்க. லோத்தின் மேல இரக்கம் வச்சு ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார். அடுத்து 29வது வசனம்.
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்கள்.
ஆபிரகாமை நினைத்து லோத்தை காப்பாற்றுகிறார். லோத்தின் மேல இரக்கம் வச்சு ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார். ஆபிரகாம் பண்ணின ஜெபத்தை நினைத்து லோத்தை காப்பாற்றுகிறார். ஹல்லேலூயா. அவன் அழியணுங்கிறது தான் தேவ சித்தமா இருந்திருக்கும். ஆனால் ஆபிரகாமை ஜெபிக்க வச்சிருக்க மாட்டார். நீங்க எரேமியாவுல படிச்சீங்கன்னா தெரியும், எரேமியா கிட்ட சில இடத்துல சொல்லுவார், நீ இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டாம், நான் கேட்க மாட்டேன் அப்படிம்பார். எரேமியா கிட்ட நீ இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டாம் அப்படிம்பார். லோத்து மேல அவர் இரக்கம் வச்சதுனால அவன் காக்கப்படணும். ஆபிரகாம்கிட்ட வந்து ஆபிரகாம் ஜெபிக்க வைக்கிறார். ஆபிரகாமை நினைத்து, அதாவது ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாய் நின்று பண்ணின ஜெபத்தை நினைத்து லோத்தை காப்பாற்றுகிறார். கர்த்தர் நிறைய பேசிட்டு இருக்கிறார் நான் நம்புறேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இல்ல ஆண்டவரே, அவங்களெல்லாம் திருத்த முடியாது ஆண்டவரே. அப்படி இல்லை. ஒருத்தங்களை குறித்து வரப்போகிற ஆபத்தை முன்னமே காட்டுறாருன்னா அவங்கள உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் அவங்க மேல இரக்கம் வச்சிருக்கிறார், இரக்கம் வச்சிருக்கிறார். ஆமென். நாலாவதாக ரெண்டு காரியத்தை சொல்லிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ண போறோம்னு நீங்க இருந்து இந்த வார்த்தைகளெல்லாம் வச்சு ஜெபம் பண்ணுங்க. நான்காவதாக நீங்க அதனுடைய 18வது அதிகாரத்தின் 23 முதல் 33 வரை உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆபிரகாம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறான். எது வரைக்கும் கேட்கிறான் என்றால் தன்னுடைய குழப்பம் நீங்கும் மட்டும், தன்னுடைய பயம் நீங்கும் மட்டும். முதல்ல கேட்கிறான், 50 நீதிமான் இருந்தா அழிப்பீரோ? ஆண்டவர் சொன்னார் அழிக்க மாட்டோம். உடனே யோசிக்கிறோம், ஒருவேளை 50 இல்லைன்னா அப்ப அந்த இடத்துல ஒரு பயம் வந்துட்டு, ஒரு சந்தேகம் வந்துட்டு, ஒரு குழப்பம் வந்துட்டு. ஆபிரகாம் ஜெபத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அடுத்த காரியம் என்னவென்றால், தனக்கு தெளிவு உண்டாகும் மட்டும் அல்லது தான் கேட்கிற காரியத்தில் ஒரு சமாதானம் வரும் வரைக்கும் அவன் ஜெபத்தை முடிக்கல.